மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இங்கே இருக்கக்கூடிய ஜிஎம்பேட்டை, சிங்காரவேலர் நகர், இந்திரா நகர் பொதுமக்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளை கொடுக்கும் வகையில் ஒரு நர்சிங் ஹோம் கட்ட வேண்டும் என்ற மக்களுடைய குறையை தீர்க்கும் வகையில் இன்றைய தினம் அறுநூறு சதுரடி அளவிலே இங்கு ஒரு நர்சிங் ஹோம் கட்டப்பட்டு இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரும் சுகாதாரமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த திட்டம் வருவதற்கு அஹ், தொடர் ஒத்துழைப்பு தந்த மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் நம்முடைய கவுன்சிலர் அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த பகுதி மக்களுக்கு இந்த நர்சிங் ஹோம் மூலமாக இங்கே இருக்கின்ற மக்களுக்கு தொடர்ந்து சுகாதாரமான முறையில் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஏற்பாடு அஹ், நடக்க இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.